உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், மொத்தமா குப்பையை சேர்த்து எண்ணி உனக்கு பாதி எனக்கு பாதி பிரிச்சுக்கலாம். என்ன சொல்ற?
ம் பங்கப்பிரி பங்கப்பிரி, மணி ஆகி போச்சு, பங்கப்பிரி.
ஆ இது வேணா கரெக்டா இருக்கே. இப்ப வந்து வாங்கின வழிக்கு.
ஆ சரி ஓகே, எல்லாத்தையும் பெருக்கி ஒன்று சேர்த்து நம்ம ரெண்டு பேரும் என்ன
ஏ எங்க பாரு, கரெக்டா பிரிச்சுட்டேன். இதுக்கப்புறம் என்கிட்ட நீ சண்டை போடக்கூடாது சொல்லிட்டேன்.
கரெக்டாலாம் இல்லை, யாருன்னா கூப்பிட்டு கூட கேளு, எந்த தான் அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குது.
இப்ப வேற யாருன்னா வந்து சொன்னா நம்புவியா?
நம்பர் யாருன்னா அமுச்சு விட்டு கேளு.
யார் பாப்பா இங்க வாயேன். எப்படி வர்றேன் இருக்குமா?
என்ன உங்க வீட்டு குப்பையை இந்த பக்கம் பக்கம் தள்ளி விடுறீங்க?
என்ன உங்க வீட்டு குப்பையா?
ஆ என்னன்னு சொல்றேன், குப்பை என்ன சைடு தருமோ அந்த சைடு தான் குப்பை தள்ளுவோம்.
நீ தாண்டி தள்ளன என் வீட்டு சைடு. என்ன உன் வீட்டு குப்பை என் கூட பேரா எழுதி வச்சிருக்க?
ஆமா எங்க காட்டுங்க பேர்ல எழுதி குப்பை என்ன சைடு இதெல்லாம் நாங்கள் நான் ஃபர்ஸ்ட் வந்து ஆமா நான்
நீ தானே ஃபர்ஸ்ட் வந்த. நான் பாக்குற வெளியே வந்தோன்னு பாக்குறேன், என் வாசல தள்ளி வச்சிருக்க. உனக்கு என்ன அவ்வளவு தைரியமா?
நான் தான் ஃபர்ஸ்ட் பெருக்கிறேன். அப்புறம் குப்பையை நான் தானே ஃபர்ஸ்ட் இப்படி தள்ளுவேன். நீங்க ஏதோ வயசுல பெரியவங்கன்னு பாக்குறேன் நான்.
வேண்டாம், சும்மா பெருசா பேசிட்டு இருக்க.
என்ன எல்லா குப்பையும் என் வீட்டு தூக்கி தள்ளுறீங்க என்ன?
ஹலோ, யாரு வயசுல பெரியவ? உன்னை விட ஒரு வயசு சின்னவதான் நானு.
ஐயோ இவ்வளவு குண்டா இருந்தீங்கன்னா உன்னோட ஒரு வயசு சின்னவங்களா?
ஏன்னா பாக்க பாக்க குண்டாதான் நான் பெரியவளா? நீ தான் என்னோட ஹைட்டா இருக்க, அப்ப நீ பெரியவளா?
ஆமா ஹைட்டா இருந்தா பெரியவங்களா? ஹைட்டா இருந்தா பெரியவங்களா? சின்ன பொண்ணு தான் உங்களோட நான் இதுல ஏதோ பெரியவங்கன்னு மரியாதை கொடுத்து பேசுனா நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
நீ நீ பெரியவதான். இந்த பாரு, பெரியவ பெரியவன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லாத. நீ என்ன வேணா சொல்லு, என்ன பெரியவன்னு சொல்லாத, பாத்துக்கோ.
ஆ என்னடா இது காமெடியா இருக்கு? பெரியவங்களை பின்ன பெரியவங்க சொல்லுவாங்க, சின்ன பொண்ணு சொல்லுவாங்க.
அப்ப நீ ஹைட்டா இருக்கியா? அப்போ
ஆ பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
நீ ஹைட்டா இருக்கல்ல?
ஹைட்டா இருந்தா பெரியவங்களா?
ஆமா, நீ தான் பெரியவ. அங்க பாரு பாரு, நீ தான் பெரியவ.
ஏன் இப்ப இதெல்லாம் கதை இல்லைங்க, இதெல்லாம் கதை இல்லை. குப்பை எல்லாத்துக்கும் ஏன் வீட்டு வாசல் தள்ளுங்க?
என்ன கதை? நானும் பாத்துட்டு இருக்கேன். என்ன குண்டா இருக்கிறவங்களா வயசு அதிகமா இருக்கும், ஒல்லியா இருக்கிறவங்களா வயசு கம்மியா இருக்கணும், இதான் அர்த்தமா?
குப்பை எதுக்கு என் வீட்டு வாசல் தள்ளுங்க? குப்பையை எதுக்கு என் வீட்டு வாசலை தள்ளிங்கன்னு கேட்கல. நீங்க என்ன இப்படி பேசினுக்கிறீங்க? குப்பையை இந்த சைடு தான் குப்பையை தள்ளுவோம். எதுக்கு குப்பை?
வேண்டாம்.
உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், மொத்தமா குப்பையை சேர்த்து எண்ணி உனக்கு பாதி எனக்கு பாதி பிரிச்சுக்கலாம். என்ன சொல்ற?
ம் பங்கப்பிரி பங்கப்பிரி, மணி ஆகி போச்சு, பங்கப்பிரி.
ஆ இது வேணா கரெக்டா இருக்கே. இப்ப வந்து வாங்கின வழிக்கு
ஆ சரி ஓகே, எல்லாத்தையும் பெருக்கி ஒண்ணு சேர்த்து நம்ம ரெண்டு பேரும் என்ன எண்ணி பிரி குப்பையை
இப்படி வந்தனா பரவாயில்ல, சண்டை போட்டுன்னு இருக்கேன் என்கிட்ட நீ.
குப்பையை பிரி குப்பை
இங்க பாரு, கரெக்டா இருக்கணும். இதுலயும் எதனா பண்ணனா பாத்துக்கோ, அப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன்.
ஏன் மாமா மாறிடாங்க.
நீங்க பெரியவங்க பெரியவங்களா கரெக்டா பேசுங்க. நான் கரெக்டா
ஏய், என்னை விட தாண்டி நீ பெரியவ, சும்மா பெரியவ பெரியவன்னு சொல்லிட்டே இருக்க. இங்க பாரு, அங்க பறந்துருச்சு பாரு. சின்ன துரும்பு கூட போக கூடாது சொல்லிட்டேன்.
எல்லாம் நான் சரி, நான் எந்த துரும்ப போக மாட்டேன்.
கணக்கு கணக்கா தான் இருக்கணும்.
எல்லாம் கணக்கு கணக்கா தான் இருக்கும். நீங்க பெருங்க
இன்னும் தள்ளிட்டு வா. அது என்ன உன் வாசலாண்டி தள்ளி வச்சிட்டு இருக்க? இதுல ஓரஞ்சனம் பண்ற, இங்க தள்ளிட்டு வா.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் தான் ஒண்ணா சேர்க்கிறேன். தள்ளுங்க,
என்ன பெருக்கிட்டு இருக்க நீ? தள்ளிட்டு வா, இங்க தள்ளிட்டு வா.
பெருக்கி மொத்தமா சேருங்க. நம்ம எங்கெல்லாம்
நீ பேசாத, நீ ஃபர்ஸ்ட் செய், அப்பதான் நான் நம்புவேன். ஃபர்ஸ்ட் நீ தானே வந்த, இதுல நீ ஃபர்ஸ்ட் ஆயிரு. இந்த ஒன் டூ,
என்ன எனக்கு மட்டும் அதிகமா தள்ளுறீங்க?
இந்த எடுத்துக்கோ.
என்ன உங்களுக்கு
நம்ம எல்லாம் பங்கு பிரிக்கிறதுல நம்ம தான் ஸ்பெஷலிஸ்ட். ஏ எங்க பாரு, கரெக்டா பிரிச்சுட்டேன். இதுக்கப்புறம் என்கிட்ட நீ சண்டை போடக்கூடாது சொல்லிட்டேன்.
கரெக்டாலாம் இல்ல. யாருன்னா கூப்பிட்டு கூட கேளு, எந்த இதுவும் அதிகமா இருக்குது நம்பர் யாருன்னா அனுப்பிச்சு விட்டு கேளு.
இப்ப வேற யாருன்னா வந்து சொன்னா நம்புவியா? யார் பாப்பா இங்க வாயேன்.
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, நீங்க கரெக்டா திருப்பி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பிரச்சனை சொல்லுங்க.
இங்க பாரு பாப்பா, அந்த ரெண்டு குப்பையும் பாரு, ரெண்டு குப்பையும் கரெக்டா இருக்குல்ல? அந்த ஆண்டி கிட்ட சொல்லு.
என்னம்மா சொல்லு, இது எது? இது அதிகமா இருக்குதா அது அதிகமா இருக்குதாம்மா? பாத்தீங்களா, இதுதான் அதிகமா இருக்குது, உங்களுக்கு தான் கம்மியா இருக்குது.
ஏய், நான் அதான் சொல்ல சொன்னேங்க, வாயேன். நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், நான் அதிகமா இருக்குன்னு சொல்ல, சரிசமமா இருக்குன்னு சொல்லு. சொல்லு போ. ரெண்டு குப்பையும் கரெக்டா தானே இருக்கு? பாரு.
ஏய், என்னடி போய் சொல்ற? நான் உனக்கு லட்டு பூந்தி ஜாங்கிரி எல்லாம் வாங்கி தரேன், சொல்லு எது அதிகமா இருக்குதுன்னு பார்த்து சொல்லு.
ஏ பாப்பா, சாக்லேட்டா லட்டா?
ஏய், லட்டு பூந்தியா சாக்லேட்டா எது அதிகமா இருக்குது பார்த்து சொல்லு.
கரெக்டா சொல்லு. நீ குழந்தைங்க போய் எது உன்னை போய் நான் கூட்டம் பாத்தியோ?
பாத்தீங்களா, இதுதான் அதிகமா இருக்குது.
போடி வீடு,
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
சோத்து முட்டையா இருக்க நீ. என்ன குழந்தைங்க கூட.
பாத்தீங்களா, இதுதான்.
சரி விடு, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்.
ஆ ஆ சரி சரி வேணாம், சண்டே வேணாம், வாங்க எடுத்துட்டு போடலாம்.
கரெக்டா ரெண்டு பேரும் எடுத்துட்டு போய் போட்டுருவோம், சரியா? எதுக்கு நமக்குள்ள சண்டை? நமக்கு தானே அசிங்கம், மத்தவங்களை கூப்பிட்டு நம்ம பேச வச்சா.
சரி வாங்க, சரி
இந்தா, ஏ நிறைய தள்ளாத, அவ்வளவுதான். இதுக்கு போயிட்டு இந்த பாரு, நான் கொஞ்சம் எடுத்துட்டேன், நீ கொஞ்சம் எடுத்து போய் போட்டுரு.
அவ்வளவுதான்.
இதுக்கு போய் சண்டை போட்டுட்டு இருக்க. இனிமே நீ என் பக்கம் வரக்கூடாது, நான் உன் பக்கம் வரமாட்டேன். ஏய், இந்த கொஞ்சம் இருக்கு பாரு, இதை நீ தான் போடுற, சரியா? வா சீக்கிரம்.
அதெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம், நீங்க போங்க.
சொன்னது சொன்னதுபடியா இருக்கணும்.
எல்லாம் நாங்க கரெக்டா பண்ணிடுவோம், எல்லாத்தையும் நாங்க எடுத்துடுவோம்.
இனிமே நமக்குள்ள சண்டையே போடக்கூடாது, ஓகேவா?
சரி சரி, உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
டன்னா டன்னா, கை கொடுத்துக்கோ.
அவ்வளவுதான்,
ஆ டன்.
டன், போங்க.
இதுக்கு போயிட்டு மாலினி, மாலினி வாயேன்.
என்னவா
நீ அந்த பொண்ணுகிட்ட சொன்னல லட்டு பூந்தி ஜாங்கிரி இதெல்லாம் வச்சிருக்கியா? உள்ள இருக்கா?
வச்சிருக்கியாவா? இருக்காவா?
இருக்கா இல்லையா சொல்லு.
ஏங்கா இதுக்கா இவ்வளவு அலப்பறை பண்ண நீ?
வேற லட்டு பூந்தி ஜாங்கிரியாச்ச விடுவோமா?
விடுவாமானா கேட்டிருந்தா தீபாவளிக்கு வாங்கினது என் வீட்டு உள்ள இன்னும் இருக்கு, ஏத்தனை வந்து கொடுத்துருப்பேன்ல.
தீபாவளிக்கு வாங்கினதா?
ஆமா
அடி போடி, அது நீயே வச்சுன்னு தின்னு.
சரி, கேட்டேன்னு சொல்லிதான் நான் எடுத்துட்டு வரேன். நான் இருக்கா எடுத்துன்னு வரேன் போயிட்டு.
ம் ம் நீயே வச்சுன்னு உள்ள போய் முக்கு முக்குன்னு தின்னு போ.
நீ தானே இப்ப கேட்ட, இரு எடுத்துன்னு வரேன்.